அவளுக்கு. அருட்செல்வியே, கருமுகில் கருங்கூந்தலே, உனை காண என் விழிகள் வெண்துகிலிடையிட்ட கருமணிகள் போல் உருள்கின்றன. ஓசையிலா புன்னகையே, ஓவியச் சிகரமே, ஓசையிட்ட புன்னகையே, இசையின் ராகமே, உன் வெண்முத்துப் பற்களும் கிண்கிணி சிரிப்பும் என் சொர்க்கம். தடை வளர்ச்சி காரணங்கள் எனக்கிருந்தாலும் காதல் மடை திறந்தவளே, உள்ள அழகே, உணர்ச்சி வெள்ளத்தை உண்டாக்கிய உன் இடையழகும் கடை பார்வையும் என் மகிழ்ச்சி. எழுகடல் எழுப்பும் அலைகளை மிஞ்சும் உன் முழுநிலவு காதல் எண்ணங்களை வள்ளல்களில் சிறந்தவளே வழங்கிடு என்னிடமே. சித்திரத்தில் உனை வடித்தேன், சித்திரமே இல்லை, பதிலாக நீயே நின்றாய். இரவு நித்திரையிலும் நீயே வந்தாய். ஏன் முன்பொரு நாள் காலை பத்தரை மணிக்கு நினைத்து ரசித்ததாலோ?